tiruchendur murugan ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கானப்பா. இந்த சிறுத்தை படம் பார்த்துருக்கீங்களா? அதுல ஒரு சீனு வரும். இந்த கவுன்சிலர் வந்து ஒரு டைலாக் சொல்ல, உங்களுக்கு எல்லாரும் ஒரு கஷ்டம்னா நீங்க உடனே கவுன்சிலர்கிட்ட ஓடி வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க. ஆனா இந்த கவுன்சிலருக்கே ஒரு கஷ்டம்னா நான் யார்கிட்டப்பா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்? அதே மாதிரியே தான் இப்ப முருகன் இதுக்கு முன்னாடி நிலைமை எப்படி இருந்துச்சு? நாம முருகன் கிட்ட போயிட்டு முருகா என்னை எப்படியாவது காப்பாத்துறா முருகா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப போறவங்கள்ட்ட எல்லாம் முருகன் வேண்டிக்கிறான், டேய் இவங்க கிட்டேருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துறா, படுத்துறாங்கடா, கூறு போட்டு விற்கிறாங்களா சார் முருகனை, திருச்செந்தூர் முருகனை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்களா. அதான் இத்தனை நாளா முருகன் பேரை சொல்லி தான் ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப முருகனை வச்சே ஏமாத்திட்டு இருக்காங்க. இன்ஸ்டால்மெண்ட்ல முருகனை வித்துக்கிட்டு இருக்காங்க சார். அதான் அவனை அலேக்கா தூக்கிட்டு போய் வேற இடத்துக்கு மொத்தமா விற்கிறதுலாம் வேற, சில்லற விற்பனை டெய்லி டெய்லி பண்றாங்களா. இந்த ஸ்பெஷல் தரிசனம், ஸ்பெஷல் டிக்கெட்டு, ஸ்பெஷல் டிக்கெட்டு முருகன் கேட்கிறான், ஏன்டா நான் அவங்க உன்னைய ஸ்பெஷல் தரிசனம் சொல்லி கூட்டிட்டு வர்றாங்களே, இவ்வளவு காசு கொடுத்து என்னை பார்க்க வரையும் உங்க கூட உட்காந்து நான் செல்ஃபி எடுக்க போறேன்னா, இல்லை மயிலில் உட்கார வச்சு திருச்செந்தூரில் உன்னைய ரவுண்டு கூட்டிட்டு போக போறேன்னா, என்ன பண்ண போறேன்? நான் இங்கே தாண்டா இருக்க போறேன். ஏன்டா இவ்வளவு அவசரப்படுத்தி? அவங்க தான் கூறு கட்டத்தனமா பண்றாங்க, காசு காசைப்பட்டு என்னென்னமோ கண்டதையும் எடுத்து விடுறாங்கன்னா நீங்களும் மாடா இப்படி இருப்பீங்க? இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வரைய என்னைய கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போறதுல உங்களுக்கு என்ன அப்படி என்னடா அவசரம்? அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டு இந்த இடத்த உங்களால் ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் உங்களால் நிற்க முடியாதா அப்படின்னு முருகன் கேட்குறானா சார். இவ்வளோ தூரம் கொடுக்குறிய, முருகனுக்கு கொடுக்குறோம் முருகனுக்கு கொடுக்குறோம்னு நினச்சி கோயிலுக்கு கொடுக்குறோம், கோயிலுக்கா வருது? கோயிலுக்காடா வருது? என் உண்டியலுக்கு வருதா இல்லை கோயிலுக்கு போகுதா? அதை வச்சு யாருக்கு என்ன பிரயோஜனம்? நீ யாருக்கு கொடுக்குற? இதுக்கு பேசாம வெளியில நின்று ஒரு பெரிய ஒரு போட்டோ வாங்கிட்டு போயிருந்தாலும் அவன் பொழப்பு ஓடி இருக்கும்ல. ஏன்டா இப்படி பக்தியில புத்தி கட்டு போய் திரிகிறீன்னு முருகன் புலம்புறான். உண்மையிலேயே அவன் மனக்குமுறல நைட்டு பூரா தூங்க விட மாட்டேன்ட்டா சார் முருகன். அவன் வந்து நின்றுக்கிட்டு என்னெல்லாம் பண்றாங்க தெரியுமாடா தம்பி, இவ்வளவு தூரம் அட்டுழியம் என் கண்ணு முன்னாடியே எல்லாத்தையும் சரி, என்னை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கடா கோயிலுக்குள்ள. அவங்க இஷ்டத்துக்கு காலையில கொஞ்ச நேரம் தாண்டி என்னைய ஃப்ரீயா இருக்க விடுறாங்க. மற்ற நேரமெல்லாம் இந்த பக்கம் ஒருத்தன் கத்தி கதறி ஓடி வர்ற அவ்வளவு நேரம் நின்றுட்டு அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த பக்கம் ஒருத்தன் சொகுசா அப்படியே மயிலில் பறந்து வர்ற மாதிரி என்னைய வந்து பார்த்து மீட் பண்ணிட்டு போறான்டா. நான் இவனை பார்க்கறதா இல்லை அவனை பார்க்கறதா இல்லை கூட்டிட்டு வர்ற அவங்கள பார்க்கறதா? பார்க்க வேண்டிய எவனும் பார்க்காம பேசாம இருக்கிறாங்க கண்டுக்க. ஏன்னா அத்தனை பேருக்கு பங்கு போகுதுடா தம்பி. முருகன் கதர்னா சார் கனவுல, வேற எதுவும் இல்லை. அவன் மனவேதனையே வேற யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? சரிடா முருகா, இதை ஏன்டா ஏன்டா போட்டு கதறிட்டு இருக்கேன்னு நானும் கேட்டேன்.
வேற யார்ட்டடா போய் கதறது? நான் எவனையும் என்னை கேட்க மாட்டேங்கிறான். வர்றேன் போறேன், தூரத்திலே ஒரு அட்டன்ஸை போட்டு கிளம்பிடுறேன். கேட்டா முருகனுக்கு வேற வேலை இல்லை, அவன் அங்கேயே தான் இருப்பான், எனக்கு வேற வேலை இருக்குல்ல, அவனை பார்த்து நான் சீக்கிரம் போகணும். முருகனுக்கு நாம கொடுக்குற மரியாதை என்ன? இல்லை அவன் என்ன சும்மா அது ஏதோ வந்து ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு இருக்காங்க போல. ஸ்பீட் டெலிவரி எல்லாம் அப்படியே வந்து பழகிட்டாங்க இல்லை, அடுத்தடுத்து போகிறது. நம்ம நினைச்சா இதை நம்ம தடுக்கலாம். முருகனை நம்ம கேவலப்படுத்துறது நம்ம கேவலப்படுத்துறோம், வேற யாரும் இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க பொழைக்கிறதுக்கு 1000 வேலையை பார்க்கத்தான் செய்வாங்க. முடிஞ்சா முருகனை தூக்கி முக்குக்கு முக்குக்கு கொண்டு போய் பிச்சை கூட எடுப்பாங்க. காசு வருதுன்னா என்ன வேணாலும் செய்வாங்கன்னு வைங்களேன். ஆனால் நாம செய்ய வேண்டிய மரியாதை, முருகனுக்கு நாம கொடுக்குற மரியாதை என்ன? அந்த மரியாதையை நம்ம கொடுக்குறோமா? காசை கொடுத்து ஆறு போட்டு வாங்குறதுக்கு அது என்ன சாப்பாடா என்ன? சாமி இல்லை, அதுக்குன்னு ஒரு மரியாதை. அங்கே போனேன், ஏன் இன்னைக்கு இல்லாட்டி நான் இன்னைக்கு முடிஞ்சா நீ கும்பிட்றேன், 3 மணி நேரம் நின்று கும்பிட்றேன், முடியாட்டி நாளைக்கு கும்பிட்றேன், அவனை பார்க்கத்தானே வந்திருக்கேன், அவன் என்னை எப்போ பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்போ நான் பார்த்துக்கிறேன். எவனாச்சும் காசு கொடுக்காம தான் போய் பாருங்களேன். நாம தான் முருகனை கெடுக்கிறோமே தவிர, நாம தான் முருகனை அவமானப்படுத்துகிறோமே தவிர, அங்கே இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க இந்த வேலையை பார்க்குறவங்க முருகனை அவமானப்படுத்தலை. அவங்க எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நம்ம தான் முடிஞ்ச வரைக்கும் இதை பண்ணாமல் செய்யாமல் இருக்கணும். ஆனால் பாருங்க, நான் காசு நிறைய வச்சிருக்கேன், முருகன் நிறையா கொடுக்குறான், நான் முருகனுக்கு கொடுக்குறேன். அது முருகனுக்கா போய் சேருது? அது முருகனுக்கு போய் சேர்ந்தா நீங்கள் சொல்றதெல்லாம் நியாயம். ஏன்னா முருகனை போய் சேர்ந்தா அங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் அங்கே எல்லாத்தையும் பண்ணியிருப்பாங்க. இங்கே உள்ளே இருக்கிறவன்லேருந்து வெளியில் இருக்கிற வரையும் உட்கார்ந்துருக்காத போஸ்டில் அத்தனை பேரும் ஏதாச்சும் ஒரு வழியில் முருகன் மூஞ்சியை காட்டி நாம் ஏதாச்சும் கல்லா கட்டலாமான்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. அத்தனை பேர் ஏதோ ஒரு வகையில் எல்லாரும் இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதை தடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டு கிடையாது. கவர்மெண்ட் அங்கே உட்காந்து பண்ண முடியாது. என்னதான் பண்ணாலும் அங்கே உள்ளதுக்கு போட்டால் எக்ஸ்ட்ரா வர்றவனுக்கு இன்னொரு பங்கு போகும், அவ்வளவுதான். போய் இறங்குற நம்ம இருக்கோம் இல்லைங்களா, நம்ம திருந்தினா முருகனை நம்ம மதிப்பாக வச்சுக்கலாம், முருகனை நம்மளை மதிப்பாக வச்சுப்பான். நான் கொடுக்க மாட்டேன், நான் நேராக போய் சாமியை கும்பிடுறேன். 100 எனக்கு தெரிஞ்சு கோயிலெல்லாம் இந்த டிக்கெட்டு கொடுக்குற வேலையே இருக்கக்கூடாது. பொது தரிசனம் மட்டும்தான், பொது தரிசனம் மட்டும்தான் இருக்கணும். வேற எந்த விதமான இதுவும் ஸ்பெஷல் கேட்டகரியெல்லாம் என்ன ஸ்பெஷல் கேட்டகரி? அப்போ காசு இல்லாத விட பார்க்கவே போகக்கூடாது கோயிலுக்கு. அவனெல்லாம் கண்டுக்க மாட்டானா மனுஷன் முருகன்? இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா முருகனை மதிக்கிறதும் முருகனை வந்து கேவலப்படுத்துறதும் நம்ம கையில் தான் இருக்குது. இல்லை காசு கொடுத்து நான் அதை பார்த்துட்டு போயிடும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கே அது பேசாமல் என்ன பண்ணலாம், ஒரு பெரிய ஒரு சிலையை வாங்கி வீட்டில் வச்சுட்டு வேணுன்றப்ப நீங்கள் பார்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க.